ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita 5ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 10. குரு மற்றும் சிஷ்யன் இருவரிடமும் உள்ள பிரம்மத்தில் எந்தவித வேறுபாடும் இல்லை. அசையும் மற்றும் அசையா இரண்டிலும் எந்த வேறுபாடுகளும் இல்லை. ஒன்றே ஒன்றான என்றுமே மாறாத மற்றும் தூய்மையான விடுதலை நிலை மட்டுமே உள்ளது. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும்போது ஏ மனமே ஏன் அழுகிறாய்? ஒரு குருவுக்கு தன்னிடம் வரும் அனைவரோடும் உள்ள ஒருமை பற்றி நன்றாக தெரியும். உண்மையான குருவின் நிழலில் இருப்பது என்பது நாம் அனைவரும் யார் என்பதை அறிந்த ஒருவரிடம் இருப்பது என்று அர்த்தம். ஒரு குரு நம்மை பார்க்கிறார் என்றால் அவர் பிரம்மத்தை தான் பார்க்கிறார். அவர் நம்மை அவ்வாறு பார்ப்பது என்பது ஆசீர்வாதம் மட்டுமல்ல, அது தீட்சை அளிப்பதற்கு சமம். ஒரு குருவின் நிழலில் இருப்பதன் நோக்கம் என்னவென்றால், குரு சிஷ்யன் என்கிற உணர்வையே நாம் படிப்படியாக விட்டொழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். குருவானவர் பிரம்மத்தை விட்டு வேறுபட்டவர் இல்லை என்பதால் அவர் அனைத்தையும் அறிந்தவராக விளங்குகிறார். நாம் உண்மையுடனும் அடக்கத்துடனும் மிகுந்த அர்ப்பணிப்புடன் இருந்தோமானால் அவரால் நமக்குள் ஞானத்தை படிப்படியாக செலுத்த முடியும். குருவிடம் கற்றுக்கொள்வதற்கு என்ன இருக்கிறது? ஒன்றுமே இல்லை. நாம் ஏற்கனவே அனைத்தையும் கற்றுக்கொண்டு விட்டோம். சொல்லப்போனால் நாம் அறியாமையால் அனுமானித்துக் கொண்டிருப்பவைகளை நிர்மூலமாக்குவதற்காகத்தான் நாம் குருவிடம் வருகிறோம். தகுதி அடைந்தவர்களை அவர்களின் வரையறுக்கப்பட்ட மற்றும் அறியாமை நிலையிலிருந்து மாற்றமடைய செய்ய அவர்கள் தகுதியான குரு கிடைக்கப்பெற்று அப்பழுக்கற்ற பிரம்மத்திற்கு வழிகாட்டட்டும். 5ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 11. பிரம்மம் உருவத்துடன் உள்ளது என்றும் கூற முடியாது, உருவமற்றது என்றும் கூற முடியாது. பிரம்மத்தை உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும்போது ஏ மனமே ஏன் அழுகிறாய்? படைத்தல் மற்றும் அழித்தல் காலத்தை கணக்கில் கொண்டுதான் நடைபெறும். அதாவது ஒரு காலத்தில் அது இருந்தது, ஒரு காலத்தில் அது இல்லை என்று பொருள் கொள்ள வேண்டும். பிரம்மத்தில் நேரம் காலம் என்பது கிடையாது. கால நேரம் என்கிற பகுதியானது பிரம்மத்தின் மீது உண்டாக்கப்படும் துவைத மிகைப்படுத்தல்கள் தான். இவ்வகையான அபிப்பிராயங்களால் மனது தர்க்க ரீதியாக அனைத்தையும் அவற்றின் மாற்றங்கள் மற்றும் உருமாறுதல்களை கணக்கில் கொண்டு வரிசைப்படுத்தி நிஜமாகவே உள்ளது போல தோன்ற வைக்கிறது. இருப்பது ஒரே ஒரு வஸ்துதான். அதன் தோற்றங்களில் தொடர்ந்து ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகளால் தன்னை பலவாறு வெளிப்படுத்திக் கொள்கிறது.
பிரம்மம் மாற்றத்திற்கு உட்பட்டதில்லை, நிலையாக இருக்கும் ஒன்று. தங்கத்தை உருக்கி அதில் பல வகையான நகைகளை செய்தாலும் அதில் இருக்கும் தங்கம் இல்லை என்றாகி விடுமா? அதே போலதான் பிரம்மத்திலும். பிரம்மத்தில் மாற்றம் என்பது மேலோட்டமாக நடக்கும் விஷயம். உண்மையில் பிரம்மத்தில் எதுவுமே மாறவில்லை, எதுவுமே நடக்கவும் இல்லை. எவரொருவருக்கு இவ்வகையான பிரம்ம உணர்வு தன்னிச்சையாகவே நடைபெறுகிறதோ அவருடைய மனம் காலத்தை கடந்த நிலையில் இருக்கும். காலம் நேரம் என்பது துவைத குணத்தினால் உண்டாகிறது. அந்த குணம் நிர்மூலமாக்கப்பட்டால் நாம் உச்சமான சாரம்சமான பிரம்மத்துடன் ஐக்கியமாகி விடுவோம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.